2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள் தமிழகத்தில் மும்முரமாக நடந்து வருகிறது. திமுக சார்பில் தேர்தல் பணிகளையும் பரப்புரைகளையும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே ஆரம்பித்துவிட்ட நிலையில் இப்போது எடப்பாடி பழனிசாமியும் களத்துக்கு வந்துள்ளார். எம்ஜிஆர் காலம் முதலே அதிமுகவுக்கு அதிகம் கை கொடுப்பது கொங்கு மண்டலமும் தென் மண்டலமும் தான். OPS Dinakaran சலசலப்பால் தென் மண்டலத்தில் இப்போது அதிமுக சற்று சுணக்கமாக உள்ளது. இதனால் கொங்கு மண்டலமான கோவையிலிருந்து தனது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார் edappadi palaniswami. தொடர்ந்து தனது முதல்கட்ட சுற்றுப்பயணத்தில் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மக்களை சந்தித்து வருகிறார். இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் தென் மாவட்டங்களுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த சுற்றுப்பயணம் அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. 2026 தேர்தலுக்காக சிறிய கட்சிகள் தொடங்கி புதிய கட்சிகள் வரை மாநாடு, பேரணிகள் என ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அதிமுகவும் களத்துக்கு வந்துள்ளதால் அதிமுகவினர் உற்சாகத்தில் உள்ளனர். இந்த நிலையில் edappadi palaniswami தனது இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை ஜூலை 24ஆம் தேதி தொடங்கவுள்ளார். ஜூலை 24ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் தனது இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் ஈடுபடவுள்ளார். ஜூலை 25ஆம் தேதி புதுக்கோட்டையில் உள்ள விராலிமலை, புதுக்கோட்டை மற்றும் திருமயம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஜூலை 26ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடி, திருப்பத்தூர் மற்றும் சிவகங்கை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஜூலை 30ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரை மற்றும் ராமநாதபுரத்தில் உள்ள பரமக்குடி, திருவாடானை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஜூலை 31ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள முதுகுளத்தூர், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள விளாத்திக்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஆகஸ்ட் 2ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ராதாபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஆகஸ்ட் 4ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி, பாளையங்கோட்டை மற்றும் நாங்குநேரி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஆகஸ்ட் 5ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அம்பாசமுத்திரம் மற்றும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஆலங்குளம், தென்காசி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஆகஸ்ட் 6ஆம் தேதி தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன்கோவில் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். ஆகஸ்ட் 7ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சிவகாசி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார். இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தின் இறுதி நாளான ஆகஸ்ட் 8ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சாத்தூர், விருதுநகர் மற்றும் அருப்புக்கோட்டை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்கிறார்.